என் அப்பனே கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சங்கரா சம்போ மகாதேவா சர்வலோக சரண்யாயனப்பா, அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, சங்கரா சம்போ மகாதேவா சர்வலோக சரண்யாயன் அப்பனே. மகாபெரிவாளோட ஃபைபர் சிலை ஸ்ரீமடத்துக்கு வந்த கதை இன்றைக்கி நான் எடுத்துன்னு இருக்கிறது. எல்லாரையும் புருவம் உயர்த்த வைக்கிறது இந்த அற்புதமான ஃபைபர் சிலை. இதை பண்ணினவன் என் பாக்கியவான் யார்? மேற்கு வங்காள மாநிலம் புர்லியாவில் இருக்கிற துர்பாதாஸ் அப்படிங்கிற கலைஞர். இந்த சிலையை பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கும் மகாபெரிவாளுக்கும் ஸ்நான பிரார்த்தி கூட கிடையாது. மகாபெரிவான்னா யாருன்னு கூட அவருக்கு தெரியாது. அவர் பெரியவாளோட ஃபோட்டோ மட்டும் பார்த்து இதை வடிவமைச்சிருக்கார். பெரியவா சித்தியான அப்புறம் கூட அவரை நேரில் பார்த்து தரிசனம் பண்ணுற ஆனந்தம் பக்தாளுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சிலையை காஞ்சி மடத்துக்கு கொடு அனு பண்ணி அனுப்பி வச்ச புண்ணியவான் யார்? மகா பெரிவாளோட பக்தரும் காஞ்சி மடத்தின் அத்தியந்த தொண்டருமான பெங்களூர் வி எஸ் ஹரி அவர்கள். நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள்லாம் நடைபெற்றுருக்கு. அந்த சமயத்தில் நம்மளெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்திட்டு சந்திரமௌலீஸ்வரோட திருவடியில் கலந்துட்டார் மகா பெரியவா. திருவையாறுக்கு பக்கத்தில் தன் தாயார் மகாலட்சுமி அம்மாவோட சொந்த ஊரான ஈச்சங்குடியில் இருக்கிற அவரோட பூர்வ கிரகத்தை ஒரு பாடசாலையாக மாற்றணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை, பெரிய மகா பெரிவாளுக்கு ஆசை. மகாபெரிவா சித்தியான தினத்தன்னைக்கு காலம்பரா இதை குறித்து பே இதை நினை இதை பற்றி பேசுறதுக்காக மகா பெரிவாளை தரிசனம் பண்ணி பண்ணுறதுக்காகவும் வந்திருந்தார் வி எஸ் ஹரி. மகா சுவாமிகளின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடும் அனுகிரகத்தோடும் ஈச்சங்குடி பாடசாலை திருப்பணிகளை தொடங்குறதுக்கு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கிளம்பி போயாச்சு ஹரி. இது நடந்தது பிற்பகல் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். சரியா ஒன்று ரெண்டு மணி நேரம் கழித்து மகா சுவாமிகள் சித்தி அடைச்சிட்டார் அப்படின்னு அவருக்கு தகவல் கிடைச்சாச்சு. வி எஸ் ஹரி அன்னைக்கு மகாபெரிவா கூட ரொம்ப நேரம் இருந்திருக்கார். அவர் அங்கேருந்து கிளம்பி சில மணி துளிகள்லேயே அவர் சித்தியான தகவல் கிடச்சிது. கடைசி நேரத்தில் நம்ம தரிசித்த இந்த திருவுருவத்தை என்னென்னைக்கு பக்தர்கள்லாம் தரிசிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட எண்ணத்தோட இந்த ஃபைபர் சிலையை பண்ணுறதுக்கு மேற்கு வங்காளத்தில் கொடுத்துருக்கார்.
மகாபெரிவா சித்தியான முதலாம் வருஷம் அதே வருஷம் நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே வந்தாச்சு. அந்த தினத்திலே எப்படியான பிரதிஷ்டை பண்ணிடணும்னு நினைச்சார். அது மாதிரியே நடந்தது. மகா வட வங்காளத்துலேருந்து எடுத்துன்னு வந்துட்டார். அதை ஸ்ரீ ஜெயேந்திரட்ட முதல்ல காண்பிச்சார். பார்த்த மாத்திரத்திலே அவருக்கு பா பேச்சே வரலையாம் ஸ்ரீ ஜெயேந்திரருக்கு. இவ்வளவு தத்ரூபமாக பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லி சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்கார். மகா பெரிவாளோட தாயார் திருமதி மகாலட்சுமி அம்மாளோட சொந்த ஊர் ஈச்சங்குடி. திருவையாருக்கு இப்போ கிழக்க ஆறு கிலோமீட்டர் தொலைவில் காவேரி க வடகரையில் இருக்குது. மகாலட்சுமி அம்மாளின் ஈச்சங்குடி இல்லத்தை ஒரு பாடசாலையாக மாற்றணுங்கிற மகா பெரிவாளோட நீண்ட நாள் ஆசை இருந்து வந்தது. அவருக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அப்போ உடனே அவர் ஜெயேந்திரர்கிட்டையும் ஸ்ரீ விஜயேந்திரர்கிட்டையும் இந்த பாடசாலை பணியை சீக்கிரமாக பண்ணுங்கோன்னு சொல்லியிருக்கார். அது மாதிரியே அவளும் பண்ணின்னு இருந்தா. நிறையா ப அத்தியந்த பக்தர்கள்லாம் நிறையா பொருளுதவி பண்ணினா. ஒரு சிலர் வீட்டை விற்றுட்டு அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருக்கா, தன்னோட சேமிப்புலேருந்து பணம் கொடுத்துருக்கா. இந்த மாதிரி தொண்டுகள்லாம் நிறையா நடந்து ஈச்சங்குடி பாடசாலையும் ஆரம்பமாயிடுது. இந்த ஃபைபர் சிலையை சந்திரமௌலீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் திரும்பி மகாபெரிவோட அதிஷ்டானத்தை தரிசனம் பண்ணணும். தஷ் தரி அதிஷ்டானத்தை தரிசனம் பண்ணின உடனேயே வலது பக்கம் பார்த்தாக்க ஒரு கண்ணாடி ரூம்குள்ள பிரதிஷ்டையான மகாபெரிவாளோட ஃபைபர் சிலை. அதை பார்த்தாக்க சாட்சாத் மகாபெரிவாளே ஒரு கண்ணாடி ரூம்குள்ள குத்துக்கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கா மாதிரி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இருக்குது, தத்ரூபமாக இருக்குது. பல பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறா, இந்த சிலை முன்னாடி நின்றுட்டு ஆச்சாரிய சுவாமிகள்கிட்ட நேருக்கு நேர் பேசுகிற மாதிரியே தங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சொல்கிறா. சில பேர் மனமுருகி கண்ணீர் மல்க பேசின்னு இருக்கிறதையும் அங்கே நம்மளால் பார்க்க முடியறது. மகாபெரிவா விருப்பட்ட ஆசை சீக்கிரமாகவே நிறைவேறும். மகாபெரிவா என்றைக்குமே நம்மளோடையே இருந்துட்டுருப்பார். நன்றி.